அக்கா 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 அக்கா, பக்கத்து வீட்டுக்காரி கீட்டா இருக்கிறல்ல, அவங்க வீட்டுல டெம்பாவில் வந்து என்னமோ பொட்டி பொட்டியா இறக்கிட்டு இருக்கிறாங்க அக்கா.
என்னடி? ஆமா சரி, அவ என்னத்தையும் இறக்கிட்டு போற கம்மனு.
அது வாக்கா போய் பார்க்கல என்னன்னு. அக்கா வாக்கா, அப்புறம் கூட்டிக்கிறா.
அட இரு வா, அட இரு கூட்டிட்டு வந்துடுற கொஞ்சம்
ஆனா கம்மனி இருக்குமா கூட்டி கூட்டிட்டு அங்க வேற மண்ணு குட்டு குட்டு ஆக்கி வச்சுக்கிற. பத்தாவதுக்கு என் ரோட்ல இங்க இருந்து கூட்டிட்டு வந்து இங்க மண்ணு குட்டு குட்டு ஆக்கி வச்சிருக்கிற. பைத்தியக்காரி வாக்கா வாழ
வா போ. சீமார போட்டு போட்டு
ஆளு சீமான் அப்புறம் போட்டுக்கலாம். அங்க பாத்தியாக்கா டெம்பாவில பொட்டி பொட்டியே வந்து இறங்கிட்டு இருக்குது. பாரு, பொட்டி கொண்டு ஒண்ணுல ஒண்ணுல எடுத்து வச்சுட்டு இருக்கிறா பாரு. என்ன இருக்குது? பூரா பணமா இருக்குமோ?
கம்மனு அட்டை பாக்ஸ்ல கொண்டு வந்து இறக்கினா பணமா தான் இருக்குமா? அவ கம்முனரு.
பணத்தை அட்டை போட்டத்துல இருக்க மாட்டாங்களா? வாக்கா போய் பாட்டு வருவா.
நான்லாம் வரல.
ஏன்?
ஏற்கனவே மாமியார் சண்டை போட்டுதான் என் புருஷங்க வேற நைட் போட்டு அடிச்சு முதுவெல்லாம் பழுத்து போச்சு.
ஆமா, இப்படி எல்லாம் அடிப்பான அந்த நாசமா போனவ.
நான் நான்லாம் அந்த பக்கமே வரல. வேணா நீ வேணா போய் பாட்டு வா போ.
அக்கா வாக்கா.
ஏ நீ வேணா போய் பாட்டு வா போ.
சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். எனக்கு பார்த்தா தான் மனசு ஆறு.
டேய் வாடி இங்க.
நாசமா போன மாதிரி கூப்பிடுறானே, போயிட்டு போய் இன்னும் பார்க்கலான்னு பார்த்தா கூப்பிடுறானே. போய் போய் அதை போய் பார்த்து வந்துருவோம். என்ன ஆட்டோ போயிருச்சு? இன்னும் கீழே ஒரு பொட்டி கிடக்குதே, என்னன்னு போய் அதை போய் எடுத்து பார்த்து வந்துருவோம். என்ன உள்ள ஆடுது? கோயிலாக்கா அங்க போய் நின்றுங்கன்னா அட்டை பொட்டி கொஞ்சம் கீழே கிடந்து எடுத்து சொல்லியான்ட்டு.
ஆஹ் அடி பாவி, இது எதுக்கு எடுத்துட்டு வந்து அவளுக்கே கொடுத்து போட்டு வரல.
அத்தனை பொட்டி வச்சிருக்கிற, இந்த ஒரு பொட்டினால் என்ன? ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஆடுது?
என்ன இருக்கே?
என்னன்னு தெரியல, பணம் கட்டு கட்டா இருக்குமோ?
வா, அப்படி என்னன்னு வச்சு பாப்போம்.
வா ஒடியா வா வாக்கா,
வர வர போல போல பாரு, என்ன ஏதுன்னு பாரு.
நான் பாக்குறேன். அவன் கீழே வந்துட போற பாரு.
அவெல்லாம் இப்போதைக்கு வரமாட்டா, என்னன்னு பாரு.
நீ பாக்குற நேரம் உள்ள ஆடிட்டே இருக்குது.
என்னது பொட்டணமா?
என்னது காகிதமா இருக்குது?
என்னது கொல்லு
என்ன இது காகிதம் கல் வச்சிருக்குதே?
ஏதோ மந்திரிச்சு செஞ்சு கொடுத்துருக்க போறாங்க, எடுத்து அக்கட்ட ஓடு போ.
அட பைத்தியக்காரி, உனக்கு கல்ல எல்லாம் ஆராய்ச்சி போய் மந்திரிச்சு வைப்பாங்களா? உங்க அப்பா நீ என்ன நேரத்துல வச்ச பிறகு முடிச்சு வரல ஊசி மாதிரி பேசிட்டு இருக்கிற.
இது என்னது என்னமே எழுதி வச்சிருக்காங்க.
இன்னும் எழுதி வச்சிருக்கிற, நான் பாக்குறேன்னு படிக்கிறேன் கேளு.
ம்.
ஏண்டி உங்க ரெண்டு பேர்த்துக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா? அக்கம் பக்கத்துல என்ன நடக்குது ஏதுன்னு ஏதுன்னு பாக்குறதா உங்க பொழப்பா? போய் வேற வேலை இருந்தா பாருங்கடி போக்கத்தவங்களை.